அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாவர உறுப்புகளோட பெயர்கள் அமைந்த நூல்களையும் நூலாசிரியர்களையும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தாவர உறுப்புகள்னால் என்ன? விதை, வேர், மலர், கனி, இந்த மாதிரி சில உறுப்புகள் இருக்குது. இந்த உறுப்புகளோடைய பெயர்களில் என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஷார்ட்கட்டும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே நூல்கள், இங்கே ஆசிரியர்கள் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் நூல் பாருங்கள், பருத்தி விதை. இந்த நூலோடைய ஆசிரியர் யாருன்னா மீரா. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீராவுக்கு என்னது? பருத்தி பால் தான் பிடிக்கும். மீராவுக்கு என்னது பிடிக்கும்? மீராவுக்கு பருத்தி பால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வேருக்கு நீர் அப்படிங்கிறது யார் எழுதுனது அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். ராஜா என்ன செய்யறாரு? வேருக்கு நீர் ஊத்துங்க அப்படின்னு சொல்றாரு, ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜா என்ன சொல்றாரு? மேல இருந்து நீர் ஊற்றக்கூடாது, இங்கே தான் ஊற்றணுமா, வேருக்கு தான் நீர் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குறிஞ்சி பாட்டு யாருன்னா கபிலர். நம்ம இதுக்கு ஆல்ரெடி ஷார்ட்கட் போட்டிருக்கோம். குறிஞ்சியை உறிஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. கபிலர்ல கபிய காப்பின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காப்பியை என்ன செய்யறான்? உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குறிஞ்சி தேன் ராஜம் கிருஷ்ணன் அவங்க எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, குறிஞ்சியில வர தேனை தான் ராஜா என்ன செய்வாரு? குடிப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா குறிஞ்சி வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்கிற மலர் இல்லையா, அது ஸ்பெஷல் தானே. அப்போ அதை யாருக்கு தருவாங்க? ராஜாவுக்கு தான் தருவாங்க. அப்போ குறிஞ்சியில இருக்கக்கூடிய தேனை ராஜாவுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குறிஞ்சி மலர் யாரு? நா பார்த்தசாரதி அவங்க எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குறிஞ்சி மலரை பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அது 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே பூக்கும். அதை வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது. 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். ஆனால் குறிஞ்சி மலரை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குறிஞ்சி திட்டு யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் நூல்களுக்கு ஷார்ட்கட் போட்டிருக்கோம். அது ஒரு ஸ்டோரி ஃபார்மேட்டில் போட்டிருக்கோம். அந்த ஸ்டோரியில் என்ன வரும் அப்படின்னா, இது கண்ணகியோடைய அப்பா இருக்கார்ல, அவர் வந்து கோவலனை எப்படி திட்டுறாரு? கண்ணகியை விட்டுட்டு போயிட்டார்ல, அதனால கோவலனை வந்து திட்டுறாரு. எப்படி? குறிப்பால திட்டு திட்டுன்னு திட்டுறாரு அப்படின்னு சொல்லி அந்த இதில் நம்ம ஷார்ட்கட் போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. அடுத்து பாருங்க, முல்லைப்பாட்டு யாருன்னா நப்பூதனார். இப்போ பாருங்க, நல்ல நட்பு பூதம், பூதம்னாலே நட்பு வச்சிருக்கோம். நம்ம அலாவுதீன் பூதம் பார்த்தீங்களா, கமல் கூட நட்பு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நட்பு வச்சிருக்க பூதம். ஏன்னா பூதனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தனியா இருக்காரு, இவர் வந்து நப்பூதனார். அப்ப அந்த பூதம் என்ன வச்சிருக்கும்? முல்லைப்பூ தான் வச்சிருக்கும். ஏன்னா பேயினா என்ன செய்யும்? மல்லிகைப்பூ வச்சிருக்கும். பூதம் தான் என்ன செய்யும்? முல்லைப்பூ வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மதுரைக்காரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாங்காய் ஜூஸ் தான் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? மதுரைக்காரவங்க மாங்காய் ஜூஸ் தான் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முதுமொழி காஞ்சி யாரு அப்படின்னா கூடலூர் கிழார். ஓகே, இப்போ கூட வச்சிருக்கவங்க கிழவங்க இருக்காங்களே, அவங்கள எப்படி சொல்லுவாங்க? முதுமையானவங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. கூட வச்சிருக்க கிழவர்களை எப்படி சொல்லுவாங்க? முதுமையானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கொன்றை வேந்தன் யாருன்னா ஔவையார். ஔவையார்னாவே நான் வந்து பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ ஔவையார்னா பாட்டி. பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? பேரனுங்க வம்புழுப்பாங்கல்ல, பாட்டி கொன்றுவேன் பாட்டின்னு சொல்லி பேரனுங்க எல்லாம் வம்புழுப்பாங்க.
அப்போ இப்போ ஔவையார்னாவே பாட்டி பாட்டி கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மறிக்கொழுந்து அப்படிங்கிறது யார் எழுதுனது அப்படின்னா மீரா எழுதியிருக்காரு. மீரா அப்படின்னா மீ ராஜேந்தர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை தான் இங்கே சுருக்கி அவர் மீரா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. மறிக்கொழுந்து அப்படிங்கிறத எழுதுனது யார் அப்படின்னா மீரா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ பாருங்களேன், மறிக்கொழுந்து மீராவுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஷார்ட்கட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு 2 வாரத்தில் மறந்து போயிடும். அடுத்து வந்து இங்கே பாருங்க, சூரியகாந்தி, அல்லி, செந்தாமரைலாம் இருக்கா. அப்போ சூரியகாந்தி மீராவுக்கு பிடிக்கும், அல்லிக்கு மீரா பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம மைண்டே ஒரு ஷார்ட்கட் போட்டுரும். அப்போ இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்க, இப்போ மீறாம ஒரு பொண்ணு மீறாம வாழ்ந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் என்ன பண்ணிருச்சு, தாங்க முடியாமல் மீறி வீட்டை விட்டு வெளில போயிடுச்சு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணை சமாதானப்படுத்த யாரு, அந்த பொண்ணை மறித்து சமாதானப்படுத்த யார் வர்றாருன்னா கொழுந்தனார் வராரு. கொழுந்தனார்னா தம்பி தானே, அந்த மாதிரி வராரு. அண்ணனோட தம்பி, நீ போவாதீங்க அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்த வராருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சூரியகாந்தி வந்து நா காமராசன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காமராசருக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதில் என்ன ஷார்ட்கட் சொல்லியிருப்போம் அப்படின்னா, காமராஜர்னா நம்ம கல்விக்கண் திறந்த காமராஜரை ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இங்கே பாருங்க, காந்தியும் விடுதலைக்கு போராடினவர், காமராஜரும் விடுதலைக்கு போராடினவர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அல்லி, அதே அந்த நூல் இதை எழுதுனது யாரு அப்படின்னா மு வரதராசனார். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், வரதாராசா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அள்ளி அள்ளிட்டு அள்ளிட்டு வரதாராசா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அள்ளிட்டு வரதாராசா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, செந்தாமரை வந்து மு வரதராசனார். இப்போ வரதாராசா ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன் வரதராசனாருக்கு. ஏன்னா வரத நஞ்சையப்ப பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு இவருக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் அவருக்கு வருதான் ஞாபகம் ஷார்ட்கட் போட்டிருப்போம், இவருக்கு வருதா ராசான்னு ஷார்ட்கட் போட்டிருக்கணும். அடுத்து இங்கே பாருங்க, செந்தாமரைன்னு இருக்கு. அப்புறம் இந்த இடத்துல பாருங்க, செந்தாமரையில் நம்ம மறை மட்டும் எடுத்துக்கோம். ஏன்னா எல்லா பூன்றனால கன்ஃபியூஸ் ஆகும். அதனால செந்தாமரையில் மறை எடுத்துக்கலாம். மறை வருதா ரசா, மறைனா நம்மளுக்கு என்னன்னு தெரியும், மான் அப்படின்னு தெரியும். இப்போ செந்தாமரைக்கு செந்தாமரை அப்படின்னா செம்மையான மறை வருதா, அதாவது சிவப்பு கலர் மறை வருதா அப்படின்னு சொல்லி வருதா ராசா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கனகாம்பரம் அப்படிங்கிறது யார் எழுதுனது அப்படின்னா கூப்பா ராஜகோபாலன். இவரை சுருக்கி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கூப்பா ரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, கனகாம்பரத்துல கனகா மட்டும் எடுத்துக்கோங்க, கனகா குப்புற விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இது செண்பகப்பூ வந்து என்னன்னா சுஜாதா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்த செண்பகமே செண்பகமேன்னு ஒரு ராமராஜன் சாங் வரும் இல்லையா, அந்த பாட்டை பாடினது வந்து யாரு அப்படின்னா சுஜாதா, பாடகி சுஜாதா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, செம்பருத்தி அப்படின்னு இருக்கு. அது வந்து யாருன்னா ஜானகி ராமன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, செம்பருத்தி செம்பருத்தின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை பாடினது யாரு அப்படின்னா ஜானகி அம்மா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ செம்பருத்தி பாட்டு சுஜாதா பாடினது ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன பண்றது, இல்லை செண்பக பூவை ஜானகி அம்மா பாடினது ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, செம்பருத்தி செம்பருத்தி சாங்ல ஜோடியாக தான் ஆடுவாங்க. அப்போ பாருங்க, இங்கே பாருங்க, ஜானகி அப்புறம் ராமன் ரெண்டு பேர் இருக்காங்க, ஜோடியாக ஆடுறாங்க. இந்த செண்பக பூ பாட்டில் வந்துட்டு ஹீரோயின் மட்டும்தான் அந்த கனவுல போய் டான்ஸ் ஆடுவாங்க. அப்போ ஹீரோயினை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், சுஜாதான்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். ஓகே, அடுத்து பாருங்க, உதிரி பூக்கள் யாருன்னா மு உலகநாதன். இப்போ உதிரி பூக்கள் பாருங்க, உலகநாதன். உலகத்தை சுத்தினது யாரு? முருகன். ஒரிஜினலாக உலகத்தை சுத்தினது யாரு? முருகன் தான். ஏன்னா கணபதி என்ன பண்ணிட்டாரு? அம்மா அப்பாவை சுத்திட்டாரு. முருகன் தான். அங்கே பாருங்க, இனிஷியல் கூட மூ இருக்கு பாருங்க. அப்போ உலகத்தை சுத்தினது யாரு? முருகன். அப்போ முருகனுக்கு என்ன செய்யறாங்க? உதிரி பூக்கள் போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். முருகனுக்கு வந்து சாமி தானே, அதனால உதிரி பூ கொண்டு போறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கண்ணீர் பூக்கள் யாருன்னா மு மேத்தா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா மேத்தாவா ஆத்தான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆத்தா கண்ணீர் விடாத ஆத்தா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, காகித பூக்கள் யாருன்னா கருணாநிதி, மு கருணாநிதி அவர்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இது கருணையே இல்லாமல் என்ன செஞ்சுட்டான்? காகித பூவை கொடுத்துட்டான். ஒரிஜினல் பூவை கொடுக்காம என்ன செஞ்சுட்டான்? காகித பூவை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, புன்னகை பூக்கள் வந்து யாருன்னா பொன்னடியான். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பொன் வந்து பொண்ணு கோல்டு இருக்கு இல்லையா, பொண்ணு, அது வந்து அடியில இருக்கு. எதுக்கு அடியில இருக்கு? பூமிக்கு அடியில இருக்கு. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் என்ன வரும்? புன்னகை வரும். சரி, புன்னகை வரும். அடுத்து இங்க பாருங்க, சிரிக்கும் பூக்கள். சிரிக்கும் பூக்களுக்கு பொன்னடியான் ஞாபகம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அப்ப அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பொன் இருக்குல்ல, பொண்ணுன்னா என்ன? நகை தானே. அப்போ புன் நகை, இதுலயும் நகை இருக்கு பாருங்க, அந்த நகையை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சிரிக்கும் பூக்கள் அளவள்ளி அப்பா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இங்க பாருங்க, அழுறா வள்ளி, அழுறது இங்க பாருங்க சிரிக்கிறது ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க. அலற வள்ளிய என்ன வச்சுட்டாங்க? சிரிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க வள்ளிய சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஓகே, அடுத்து பாருங்க, புரட்சி பூக்கள் யாருன்னா புலமை பித்தன். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இங்க பாருங்க, புரட்சி பண்ண போறேன், பூக்களுக்கு நடுவுல புரட்சி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க? பித்தனா ஆயிடுவாங்க. பித்தன்னா என்ன? பைத்தியம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். புரட்சி பண்ண போறேன், பூக்களுக்கு இடையில புரட்சி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தா என்ன செய்வாங்க? பித்தாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சுடு பூக்கள் யாரு அப்படின்னா ரா மீனாட்சி அவங்க எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சிருக்காங்க அப்படின்னா இங்க பாருங்க, மீனாட்சியை சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல. இது எழுதுனது யாரு அப்படின்னா வைரமுத்து அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பூ வந்து வைரத்தாலையும் முத்தாலையும் செய்யப்பட்டிருக்கு, அதை எக்ஸிபிஷன்ல தான் வைக்க போறாங்க, அதனால அது என்னது? விற்பனைக்கு அல்ல அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நிலவு பூ. இதை எழுதுனது யாரு அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நிலாவை பத்தியும் பூவை பத்தியும் யார் பாடியிருக்கா? நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியன் இருக்கார்ல, அவரு பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மலரும் மாலையும் எழுதுனது யாரு அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதுக்கு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாத்துருங்க. இங்க பாருங்க, இதுக்கு எப்படி பாருங்க, மலர் மாலை, இது ரெண்டுமே வந்து என்னது? மாலையை வந்து யாருக்கு இப்போ மலரும் மாலையும் யாருக்கு போடுறோம் அப்படின்னா விநாயகருக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கருப்பு மலர்கள் யாரு அப்படின்னா நா காமராசன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? காமராசனா நம்ம கல்விக்கண் திறந்த காமராஜரை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அவர் வந்து எப்படி இருப்பாருன்னா கருப்பா இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வாடா மலர், அதை எழுதினது யாருன்னா மு வரதராசனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வாடாத மலர் வருதா ராசா. இப்போ வண்டியில தான் கேட்பாங்க, வண்டி வர்றப்ப என்ன கேட்பாங்கன்னா மலர் வாடலை தானே அப்படின்னு கேட்பாங்க. வாடாத மலர் வருதா ராசா அப்படின்னு கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மலர்விழி. மலர்விழி எழுதுனது யாருன்னா மு. வரதராசனார் தான் எழுதியிருக்காரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த இது மலர் வந்து வருதாராசா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மொதல் வாடாத மலர் வரதாராசா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மலர் வரதாராசா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பொன் மலர் யாருன்னா அகிலன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அகிலமெங்கும் எனது பொன் மலர்கள் தான் பூத்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பவளக்கொடி. பவளக்கொடி யார் எழுதுனது அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. இப்போ பவளம்னா என்ன, சிவப்பு கலர், கொடினா ஒல்லியா இருக்கிறது. அப்போ சிவப்பு ஒல்லியா இருக்க பொண்ணை தான் ஹீரோயினா யார் செலக்ட் பண்ணுவா, சங்கர் செலக்ட் பண்ணுவார். அதாவது பவளக்கொடியை தான் சங்கர் செலக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சங்கர் வந்து டைரக்டர் இல்லையா, அதனால அவங்க ஹீரோயின் எப்படி செலக்ட் பண்ணுவார், ஒல்லியா இருக்க பொண்ணை தான் செலக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கொடிமரத்தின் வேர்கள் எழுதுனது யாரு அப்படின்னா வைரமுத்து. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கொடி வேற மரம் வேற, இது ரெண்டுமே சேர்ற வேறு வந்து பாருங்க, ரெண்டு கொடியோட வேரும் சரி மரத்தோட வேரும் சரி சேர்ற இடத்துல என்ன இருக்கா, வைரம் முத்து இந்த மாதிரி ஒரு புதையலை வந்து புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கொடிக்கவி யாருன்னா உமாபதி சிவாச்சாரியார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கொடியில வந்து கவிதை எழுதி உமாவுக்கு சிவா கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடியில கவிதை எழுதி உமாவுக்கு சிவா கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, துளசி மாடம் யாருன்னா நான் பார்த்த சாரதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா துளசி மாடத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். துளசி மாடத்தை பாத்தியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் எழுதுனது யாருன்னா பாரதிதாசன். சஞ்சீவிங்கிறது ஒரு மூலிகை தானே, ஒரு மலை தானே, அந்த மலையில தான் அந்த சஞ்சீவி மூலிகை கிடைக்கும். அதனால தான் இங்கே வந்து இந்த மூலிகை நேம்ல இந்த லிஸ்ட்ல வந்திருக்கு. சஞ்சீவி பர்வத மலையில இருக்கக்கூடிய மூலிகையை எடுத்துட்டு வந்து யார் பண்றா, கோவலன் வந்து தரேன்னு சொல்றாரு. அந்த சாறு எடுத்து மணிமேகலைக்கு தரேன்னு சொல்லுவார். இது அந்த கதையில வரும். அந்த பாரதிதாசன் ஸ்டோரி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகேவா? அடுத்து பாருங்க, மரப்பசு அப்படிங்கிறது யார் எழுதுனா அப்படின்னா ஜானகி ராமன். இதை எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சீதா வந்து என்ன கேட்டாங்க, மான் கேட்டாங்க ராமன்ட்ட. இப்போ ஜானகினாலும் சீதானாலும் ஒன்று தான். இப்போ ஜானகி வந்து என்ன கேட்குறாங்க ராமன்ட்ட, மரத்துல கட்டி போட்ட பசுவை கேட்குறாங்க. அதான் மரப்பசு. மரத்துல கட்டி போட்ட பசுவை கேட்குறாங்க. எனக்கு இப்போ மொதல் மான் கேட்டாங்க சீதா, இப்போ வந்து ஜானகி என்ன கேட்குறாங்க, மரப்பசு கேட்குறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, மாங்கனி யாரு அப்படின்னா கண்ணதாசன். மாங்கனி அடிக்கிறப்ப சின்ன பசங்களாம் மாங்கனி அடிப்பாங்கல்ல, மாங்காய் அடிப்பாங்கல்ல, அந்த மாங்கனி அடிக்கிறப்ப அந்த அடித்த கல் என்ன பண்ணிருச்சு, கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பலாப்பழம் யாரு அப்படின்னா அசோகமித்திரன். பலாப்பழம் யாரு, அசோகமித்திரன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பலாப்பழம்னா அசோகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அசோகன் ஒரு நடிகர் இருக்கார்ல, அவருக்கு பலாப்பழம் தான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, செவ்வாழை. செவ்வாழை யாரு, அண்ணா. அதாவது பேர் யார், எங்க அண்ணா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து என்னன்னா வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டு தான் நைட்டு என்ன எழுதுவாராம், அந்த கவிதையெல்லாம் எழுதுவாராம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். செவ்வாழை யாருன்னா அண்ணா. அடுத்து பாருங்க, கொய்யாக்கனி யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இது கொய்யாவை வந்து என்ன செஞ்சுட்டான், கொய்யாக்கனியை பெரிய சித்திரமாக வரைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். கொய்யாக்கனியை பெரிய சித்திரமாக வரைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆப்பிள் கனவு யாரு அப்படின்னா நா காமராசன். ஆப்பிள் கனவு யாரு? நா காமராசன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காமராஜர் என்ன பண்ணாரு, மக்கள்லாம் வந்து ஹாப்பியாக இருக்கணும், ஆப்பிளில் ஹாப்பி மட்டும் எடுத்துக்கோங்க, ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கனவு கண்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துங்க. அடுத்து பாருங்க, நா காமராசன், அது வந்து நாவற்பழம். இந்த காமராஜர் கருப்பு இல்லையா, அப்போ அவருக்கு பிடிக்கிற பழம் பாருங்க நாவற்பழம், அதுவும் கருப்பாக தான் இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் காமராசருக்கு. அடுத்து பாருங்க, நெருஞ்சி பழம் யாரு அப்படின்னா புலவர் குழந்தை. என்னது? நெருஞ்சி பழம் வந்து புலவர் குழந்தை. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா குழந்தை, குழந்தை வந்து என்னது நெரு நெருன்னு பல்ல கடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சில குழந்தைங்களாம் என்ன பண்ணுவாங்க, பல்ல வந்து நர நரன்னு கடிச்சிக்கிட்டே இருக்குங்க நெரு நெருன்னு. ஸோ அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அதுக்கு. அடுத்து பாருங்க, நெல்லிக்கனி யாரு அப்படின்னா வா சுபமாணிக்கம். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ நெல்லிக்கனினா நமக்கு ஞாபகம் வருது அதியமானும் ஔவையார் பாட்டியும் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருவாங்க. ஸோ அந்த அதியமான்கிட்ட நெல்லிக்கனி கிடச்சோன்னா அந்த பாட்டி ஔவையார் பாட்டிகிட்ட கொடுப்பாரு. அது வந்து என்ன நெல்லிக்கனி அப்படின்னா நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு நெல்லிக்கனி. அப்போ நீண்ட நாள் சுபமாக இருக்கக்கூடிய ஒரு நெல்லிக்கனி. இந்த இடத்துல பாருங்க, வா சுபமாணிக்கத்தில் சுபமா இதை மட்டும் சேர்த்து பாருங்க, சுபமா அப்படின்னு சொல்லி வரும். அப்போ நெல்லிக்கனி எதுக்கு? சுபமாக வாழ்றதுக்கான ஒரு கனி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். வா சுபமாணிக்கத்தை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.